அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது நபிமார்களின் வரலாறு. நபிமார்களுடைய வரலாறுல முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் இது நான்காவது பாகம். இதில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு முன்னால் வானவர்களோட நடந்த சில உரையாடல்களை பற்றி நம்ம துவங்குவோம் இன்ஷா அல்லாஹ். இதில் இந்த உலகத்தை படைத்த இறைவன் அதில் வாழ்வதற்கு ஏற்ற சமுதாயமாக மனிதனை படைக்க எண்ணி தனது எண்ணத்தை மலக்குகளிடத்தில் சொல்லி காட்டினான். அந்த நேரத்தில் அந்த மலக்குகள் இறைவனின் எண்ணத்தை ஆட்சேபித்து கருத்து தெரிவித்தார்கள். ஆட்சேபனை என்று கூறுவதை விட அவர்களுடைய கருத்து என்பதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதனை பற்றி திருமறை குரானிலே அல்லாஹு ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். பூமியில் நான் ஒரு தலைமுறையை படைக்கப் போகிறேன் என்று உமது இறைவன் வானவர்களிடம் கூறிய போது அங்கே குழப்பம் விளைவித்து இரத்தம் சிந்துவோரையா அதில் படைக்கப் போகிறாய்? நாங்கள் உன்னை புகழ்ந்து போற்றுகிறோமே, குறைகள் அற்றவன் என்று உன்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே என்றும் கேட்டார்கள். அதற்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன் என்று இறைவன் கூறினான். இது 2வது அத்தியாயம் 30வது வசனத்தில் உள்ள செய்தி. இறைவன் ஒரு முடிவெடுத்து விட்டு அதனை வானவர்களிடம் கூறி காட்டுகிறான். அப்போது அந்த முடிவிற்கு மாற்றமாக மலக்குகள் தங்களுடைய கருத்தை சொல்கிறார்கள். அதாவது உலகில் மனித இனத்தை படைக்க கூடாது என்று சொல்கிறார்கள். உலகில் அவங்களுடைய கருத்து என்னவாக இருந்ததுன்னா, உலகத்தில் மனித இனத்தை படைக்கக்கூடாது என்பதை போன்ற கருத்தை அவங்க சொல்கிறார்கள். அதற்கு இறைவன் சொன்ன பதில் மிகவும் நாம் அனைவரும் கவனிக்கத்தக்கது. அதாவது இறைவனின் வார்த்தைக்கு மேல் எவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கிடையாது. இறைவன் ஒரு முடிவெடுத்து விட்டால் அதனை ஆட்சேபிக்கும் உரிமையும் எவருக்கும் கிடையாது. அதனால்தான் நீங்கள் அறியாதவற்றை நான் அறிகிறேன் என்று இறைவன் வானவர்களுக்கு பதில் கொடுக்கிறான். அப்படியானால் இறைவன் வானவர்களிடம் ஏன் மனித உருவாக்கத்தை பற்றி கேட்க வேண்டும்? கேட்காமலே இருந்திருக்கலாமே என்ற கேள்வி நமக்கு எழுவது தவிர்க்க முடியாததுதான். தான் இறைவன் என்பதையும் தான் நினைத்தால் அது சரியாகத்தான் இருக்கும் என்பதையும் அவர்களுக்கு உணர்த்துவதற்காகவே அல்லாஹ் அப்படி செய்கிறான். ஏனென்றால் இறைவன் என்றால் அவன் நினைத்ததை முடிப்பவன் என்பதுதான் அவனுக்கான இலக்கணம். மனிதனை படைக்க வேண்டும் என்று இறைவன் முடிவெடுத்து விட்டு அந்த செய்தியை வானவர்களிடம் சொன்னால் அதனை அப்படியே ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும், அல்லது அதற்கு உடன்பட்டு கருத்து சொல்லியிருக்க வேண்டும். இறைவனின் கருத்துக்கு மாற்றமாக அவர்கள் கருத்து சொல்வதற்கு அவர்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது என்பதே யாதார்த்தம். தனது கருத்துக்கு மாற்றமாக மலக்குமார்கள் கருத்து தெரிவித்ததை இறைவன் கண்டித்தார். தான் கண்டித்தது சரியானது என்பதையும் மலக்குமார்கள் நினைத்தது தவறு என்பதையும் அவர்களுக்கு உணர்த்துவதற்காக இறைவன் ஒரு பரீட்சையும் வைக்கிறான். இறைவன் வைத்த பரீட்சையை பற்றி திருமறை குர்ஆன் கூறுகிறது. அனைத்து பெயர்களையும் இறைவன் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான். பின்னர் அவற்றை வானவர்களுக்கு எடுத்து காட்டி, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவற்றின் பெயர்களை என்னிடம் கூறுங்கள் என்று கேட்டான். இது 2வது அத்தியாயம் 31. இறைவன் வைத்த அந்த பரீட்சைக்கு வானவர்களினால் முகம் கொடுக்க முடியவில்லை. தங்கள் தோல்வியை தாமாக முன்வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்போது அவர்கள் கூறிய வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். என்ன சொல்கிறார்கள் வானவர்கள்? இறைவா, நீ தூயவன், நீ எங்களுக்கு என்ன கற்றுத்தந்தாயோ அதை தவிர எங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது, அதை தவிர வேறு எந்த அறிவும் எங்களுக்கு இல்லை, நீயே அறிந்தவன் ஞானமிக்கவன் என்று அவர்கள் கூறினார்கள். இது 2வது அத்தியாயம் 32வது வசனத்தில். வானவர்கள் தங்கள் தோல்வியை தாமாக முன்வந்து ஒத்துக்கொண்டாலும் வானவர்களின் ஆட்சேபனையை மீறி படைக்கப்பட்ட ஆதம் நபியவர்களின் திறமையை வானவர்களுக்கு இறைவன் காட்டினான். எப்படி? ஆதமே, இவற்றின் பெயர்களை அவர்களுக்கு கூறுவீராக என்று இறைவன் கூறினான். அதாவது அங்கே அந்த நேரத்தில் படைக்கப்பட்டவற்றையும் யுகமுடிவு நாள் வரை எதையெல்லாம் அல்லாஹ் படைக்க போகிறானோ இவை எல்லாத்தையும் சொல்லியிருப்பான் போல இருக்கு. என்ன ஆதமே, அதையெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்து அதன் பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அல்லாஹ் சொல்கிறான், ஆதமே, இவற்றின் பெயர்களை அவர்களுக்கு கூறுவீராக என்று இறைவன் கூறினான். அவர்களுக்கு அவற்றின் பெயர்களை அவர் கூறிய போது, வானங்களிலும் பூமியிலும் உள்ள மறைவானவற்றை நான் அறிவேன் என்றும் நீங்கள் வெளிப்படுத்தியதையும் மறைத்து கொண்டிருந்ததையும் அறிவேன் என்றும் உங்களிடம் நான் கூறவில்லையா என்று இறைவன் கேட்டான். இது அல் குர்ஆன் 2வது அத்தியாயம் 33வது வசனத்தில் இடம்பெற்றிருக்கு. மலக்குமார்களுக்கு சொல்ல முடியாமல் போன பெயர்களை எல்லாம் ஆதம் நபி அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதன் மூலம்தான் இதன் மூலம் தான் நினைத்தால் அவற்றை யாரும் ஆட்சேபிக்க கூடாது என்பதையும், ஆட்சேபித்தால் அது தவறு என்பதையும் மனித குலம் அனைவருக்கும் புரிந்து கொள்ளும் அளவுக்கு மலக்குமார்கள் விஷயத்தில் இறைவன் அருமையான ஒரு தெளிவுபடுத்தி விட்டான். அடுத்தது கலீஃபா என்ற சொல்லின் விளக்கத்தை பற்றியும் கொஞ்சம் நம்ம கூடுதலாக தெரிஞ்சு கொள்ள வேணும். ஏன்னா அதை வச்சு நிறைய பேர் மக்களுக்கு மத்தியில் பலவிதமான குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் மனிதனை இறைவன் படைக்க எண்ணி மலக்குமார்களிடம் கருத்து கேட்ட நேரம் அங்கே குழப்பம் விளைவித்து ரத்தம் சிந்துவோரையா அதில் படைக்கப் போகிறாய் என்று கூறி ஆட்சேபனை தெரிவித்தார்கள். யாரே? மலக்குகள். இந்த ஆட்சேபனையை சிலர் தவறான விளக்கம் கொடுத்து தங்கள் கருத்தை நிலைநிறுத்த முனைகிறார்கள். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்வோடு தொடர்புடைய செய்தி என்பதனால் அதை பற்றிய விளக்கத்தையும் இங்கு நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மறைவான ஞானம், மறைவானவற்றை அறியும் ஆற்றல் இறைவனிடம் மாத்திரமே உள்ளது என்பது இஸ்லாத்தின் அடிப்படை கோட்பாடு. மறைவான ஞானம் பெரியார்களுக்கும் மகான்களுக்கும் கூட உண்டு என்று சொல்லிக் கொள்ளும் சிலர் இந்த வசனத்தை காட்டி மலக்குமார்களுக்கும் கூட மறைவான ஞானம் இருந்ததினால்தான் மேற்கண்டவாறு அந்த கருத்தை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்று வாதிடுகிறார்கள். நிச்சயமாக இது தவறான வாதம். ஆனால் இவர்களின் வாதம் முற்றிலும் தவறான பொய்யான வாதமாகும். மேற்கண்ட வசனத்தில் பூமியில் நான் ஒரு தலைமுறையை படைக்கப் போகிறேன் என்று இறைவன் கூறும் இடத்தில் தலைமுறை என்பதை குறிக்க கலீஃபா, இன்னி ஜாஹிலுன் ஃபில் அர்லி கலீஃபா என்ற வாசகத்தை பயன்படுத்துகிறான். இந்த வாசகத்தை வைத்துத்தான் மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை மலக்குமார்கள் அடையாளம் கண்டு கொண்டார்களே தவிர அவர்களுக்கு மறைவான ஞானம் என்பது எதுவும் கிடையாது. கலீஃபா எனும் அரபி சொல் ஒருவர் இறந்த பின் அல்லது அவர் செயலற்று போன பின் அவரது இடத்தை பெறுபவர் என்ற பொருளில்தான் குர்ஆனில் பயன்படுத்தப்படுகிறது. ஒரு பெண்ணின் கணவர் இறந்த பின் இன்னொருவரை அந்த பெண் மணந்தால் இரண்டாம் கணவரை முதல் கணவரின் கலீஃபா என்று கூறலாம். முதல் கணவரின் இடத்தை அவர் நிறைவு செய்வதால் இவ்வாறு அழைக்கப்படுகிறார். ஹதீஸ்களிலும் இதற்கு சான்றுகள் ஒன்று பார்ப்பதாக இருந்தால் முஸ்லீமில் 1525வது ஹதீஸை பாருங்கள், அகமதில் 25417வது ஹதீஸை பாருங்கள். மனிதன் வழி வழியாக பெருகி வருகிறான். இவ்வாறு வழி வழியாக பல்கி பெருகுபவர் என்ற பொருளிலிருந்தும் கலீபா என்ற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. முதல் மனிதரான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கலீபா என கூறியது இந்த கருத்தில் தானே தவிர அவர்கள் சொல்வது போல அல்ல. அதனால்தான் ஒரு கலீபாவை படைக்கப் போகிறேன் என்று அல்லாஹ் கூறியவுடன் ஒரே ஒரு மனிதர் மட்டும் படைக்கப்பட்டால் எப்படி இரத்தம் சிந்த முடியும் என்று கூட சிந்தித்து அவர்கள் பார்க்காமல் அவர்கள் இரத்தம் சிந்துவார்களே என்று வானவர்கள் கூறுகிறார்கள். இந்த சொல்லிலிருந்து ஆதமுக்கு ஒரு துணைவி படைக்கப்படுவார் என்பதையும் அவ் இருவர் வழியாக மக்கள் பெருகி சண்டையிட்டுக் கொள்வார்கள் என்பதையும் வானவர்கள் விளங்கி கொண்டுதான் அப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்டாங்க. எனவே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறும் இடங்களில் வழி வழியாக பல்கி பெருகுபவர், அதாவது தலைமுறை என்ற பொருளிலும், மற்றவர்களை குறித்து கலீபா என்ற சொல் பயன்படுத்தப்படும் போது முந்தையவர்களின் இடத்தை நிரப்பியவர்கள் என்ற பொருளிலும் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, மனிதன் மற்றொரு மனிதனுக்கு பிரதிநிதியாக இருக்க முடியுமா என்பதை பற்றி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சும்மா எடுத்துக்காட்டுக்காக ஒரே ஒரு வசனம், 7வது அத்தியாயம் 142வது வசனத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சகோதரன் ஹாரூன் அவர்களிடம் சொல்கிறார்கள், என் சமுதாயத்துக்கு நீர் எனக்கு பகரமாக இருந்து அவங்கள பார்த்துக்க, சீர்திருத்துவாயாக என்று சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் அந்த அழைப்புக்கு போகிறாங்க. அந்த வேதம் வாங்குவதற்காக போகிறாங்களா, அந்த டயத்தில் சொன்ன வார்த்தை சரியா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மறைவுக்கு பின்னர் அவர்களின் பிரதிநிதியாக இருந்து செயல்பட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கலீபா, அதற்கு பின்பார் உள்ள இன்னும் சில 3 கலீபாக்களை நம்ம அறிஞ்சிருக்கிறோம். அதாவது கலீஃபத்து ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதருடைய கலீபாவாக அவர்களுடைய மறைவுக்கு பிறகு இவங்க அந்த பொறுப்புக்கு வராங்க. அப்போ அந்த பொறுப்புங்கிறது வந்து நுபுவத்து கிடையாது, அது முடிஞ்சு போச்சு. அல்லாஹ் முத்திரையிட்டுட்டான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி நபி முடிஞ்சு போச்சு. அவர்கள் வசித்த அந்த ஜனாதிபதி என்ற அந்த பதவி இருக்கு இல்லையா, நிர்வாக முறை, அந்த இடத்துக்கு இவங்க வராங்க. அதனால் அவங்களுக்கு கலீபா என்ற பெயர் அவங்களுக்கு வருது. இறைவன் மறைய மாட்டான், செயலற்று போகவும் மாட்டான் என்பதால் அவனுக்கு பிரதிநிதியாக யாரும் இருக்க முடியாது. அல்லாஹு தான் மனிதனுக்கு பிரதிநிதி ஆவான் என்பதை பற்றி நூல் முஸ்லீமில் 2392வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அல்லாஹுக்கு மனிதன் பிரதிநிதியாக முடியாது. கலீபாவுக்கு அல்லாஹுவின் பிரதிநிதி என்று சிலர் மொழிபெயர்த்திருக்கிறது மிகவும் தவறாகும்.
மேலதிக தகவல்களுக்கு இந்த கலீபா சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் திருமறை குர்ஆனில் நிறைய இடங்கள்ல இடப்படுது. அதன் ஆதாரத்தின் அடிப்படையில் தான் இந்த செய்திகளை நம்ம உங்களுக்கு சொல்கிறோம். நீங்கள் அதை நேரடியாக சென்று பாருங்கள். 2வது அத்தியாயம் 30வது வசனம், 6:133, 6:165, 7:69, 7:74, 7:129, 7:142, 7:150, 7:169, 10:14, 10:73, 11:57, 19:59, 24:55, 27:62, 35:60, 35 39, 38 26, 43 60, 57 7. அதாவது இவ்வளவு அத்தியாய வசனங்கள்லேயும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த கலீபா சம்பந்தமான சொற்கள் பிரயோகப்படுத்தப்பட்டிருக்குது. அதை சரியாக நீங்கள் புரிந்து கொண்டால் எதற்காக அது பயன்படுத்தப்பட்டு இருக்கிறதுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நபிமார்களுடைய அல்லாஹ்வின் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றின் தொடர்ச்சியை தொடராக நம்ம பார்த்து வருவோம். இதனுடைய எழுத்து வடிவில் டிஸ்கிரிப்ஷனில் இதோடைய ஆதாரங்களை கொடுத்துருக்குறேன், அதையும் படித்து தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் நம்ம மற்ற மற்ற வரலாறுகள் கதை இப்படி இந்த மாதிரி போயிடக்கூடாது, கடந்து போயிடக்கூடாது. இதில் நமக்கு ஒவ்வொரு அவர்களுடைய செயல்லையும் ஒவ்வொரு சொல்லுலையும் ஏன்னா நமக்கு பாடம் இருக்கிறது, படிப்பினை இருக்கிறது என்ற அடிப்படையில் சரியாக அல்லாஹுவால் பெயர் குறிப்பிட்டு சொல்லப்பட்ட 25 நபிமார்களுடைய வரலாறு கொஞ்சம் அதிகமாகவும் கொஞ்சம் கம்மியாகவும் வரலாறுகள் நமக்கு காணப்படுது. அந்த வரலாறுகளில் மனித சமுதாயத்திற்கு, மனித இனத்திற்கு என்ன தேவையோ, என்ன பாடம் இருக்குதோ, என்ன படிப்பினைகள் இருக்குதோ அதற்காக அல்லாஹ் நமக்கு முன்வைத்திருக்கிறான். எனவே அதை உதாசீனப்படுத்தி விடாமல், ஓரங்கட்டி விடாமல் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு கோரிக்கையாக வைத்துக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.